என்ன சார்?
பாப்பா, நீ தூட போனா அப்ப நீ தூட போனா அப்பா கூட.
அப்படி சொல்லக்கூடாதும்மா, நம்ம பாப்பா தானே, ரெண்டு பேருக்கும் அப்பா சொல்லு.
அப்பா, அப்பா.
அப்பாவாம்மா? யாரப்பா? சேன், யாரப்பா?
யாமா, யாமா, யாமா.
ஏன் அப்பான்னு சொல்லிரு மணி போ.
யாமா.
அது உங்க அம்மா, இது எங்க அப்பா சொல்லு.
மணி.
இது எங்க அப்பா சொல்லு.
இது யாமா, இது யாமா.
இது யாரப்பாம்மா?
இதுவும் நான், நான் அப்பா.
நீ அப்பாவா? அட மொட்டை பாண்டி.
மொட்டை மாண்டி.
எதுக்கு அடிக்க? உனக்கு சப்போர்ட் தானே பண்ணிட்டு இருக்கேன் இப்போ இவ்வளோ நேரம். ஆ கோணமுக்கா அப்படி இது யாரப்பா?
இது யாப்பா.
யாரப்பா? காக்கான்ட்ட ஒரு டப்புன்னு கேவலப்படுத்திட்டல. சேன், இது யாரப்பா?
சொல்லு, தாத்தா சொல்லு.
ஏன் அப்பா சொல்லு. யாரப்பாம்மா?
அப்பா இல்ல.
சேன், இது யார் காரு?
யாப்பா.
யார் காரு? இங்க பாரு சேன், இது யார் காரு?
பாப்பா வீடு.
இந்தா, இது தின்னுமா?
கொஞ்சம் திங்க சொல்லு பாப்பாவை.
அப்பாவுக்கு தந்துடு, அப்பாவுக்கு அது தந்துடு.
கோடி.
கையும் கடி தின்னுடுமா? அப்பா கொஞ்சம் மோசமான பார்த்துக்க திங்கிற விஷயத்துல. அப்படி கையை டப்புன்னு கொடு. தின்னுட்டு இருக்கும்போது கையை கொடுக்காத, சரியா? எம்மா, பாசமழையில் பொங்கிட்டாரு சேனிக்கும். உம்மா தந்துருமா அப்பாவுக்கு? அப்பாவுக்கு உம்மா தந்துருமா? சேன், உனக்கு இன்னைக்கு காதுல ரத்தம் வந்துச்சுலம்மா பிள்ளைக்கு? பிள்ளைக்கு இதுல ரத்தம் வந்துட்டு, பாப்பாக்கு இதுல ரத்தம், கம்மல் பிஞ்சு ரத்தம் வந்துட்டு, கம்மல் பிஞ்சு ரத்தம் வந்துட்டு. பாப்பாக்கு ரத்தம் ரொம்ப வந்துட்டு அழுதுட்டா. பாப்பா காதுல ஊதி விட்டுரு. காதுல ரத்தம் வருது, இதுல ரத்தம் வந்திருக்கு பாரு, பாரு. தெரியுதா என்ன? பாப்பா காது ரொம்ப வலிக்கும். நம்ம காதை தொட்டா என்ன வரத்து வருவா? ஆ சேனு, உங்க அக்கா தொட்டா மட்டும் ஒன்றும் வலிக்காது உனக்கு? அக்கா மொட்டையில உம்மா கொடு. காக்கா இருக்கோம்மா. அது கோழில கிறுக்கு பேல, அது கோழி. கோழி. சரி, என்னது கோழி சொல்லு. கோழி. அக்கா மொட்டையில ஒரு உம்மா கொடு. என்ன?
சலிச்சு போச்சு இன்னைக்கு இவனுக்கு. தின்னுட்டேன்டே. மனுஷன் ஒரு முட்டா பையன் ஒரு கமெண்ட்ல, பாப்பா இப்போ நடுவில் அந்த கடலை தின்னுமோ வீட்டில் வச்சு அது வாயில் ஊட்டி விட்டாலும்ல, அதுக்கு பிள்ளை வந்து நம்ம எப்பவுமே கெடுக்கிறோமோ, அதுக்கு ஏதோ அங்கே கெட்டு போகிறதுக்கு இது ஒரு காரணமா? இதில் என்ன இருக்குது? இல்லை, அதை வந்து நம்ம ஒன்றுமே அவனுக்கெல்லாம் ரீப்ளை கொடுத்து நம்ம பதில் இல்லை.
ஆமா.
கெட்டு போகிறதுக்கு வந்து இதில் பொம்பளை பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு இதுதான் காரணமா? இது என்னதான் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் என்னோட பிள்ளை தானே.
இல்ல, அவிய வீட்ல அப்படிதான் கெட்டு போவலா இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, அந்த மாதிரி பர்சன் தான் இந்த மாதிரி பேசுறது பார்த்தியா?
ஆமா.
சரியான டைலாக் அடிச்சிட்டாரு சார் டப்புன்னு. கோபப்பட்டாலும் உங்க அம்மா அம்மா இல்லை, உண்மையில அந்த புத்திகள் இருக்க ஆட்களுக்கு, இந்த நாய்களுக்கு தானே இந்த மாதிரி தோணும்.
ஆமா.
நான் வந்து அசால்ட்டா அதை பிளாக் பண்ணி விட்டேன். திடீர்னு ஞாபகம் வந்துச்சு இன்னைக்கு.
இப்படி மட்டும் இல்ல, நான் ஒரு சில பேரே இருக்காவ இந்த உலகத்துல.
ஆமா ஆமா, அந்த உறவு முறைகளே என்னன்னு தெரியாத சைக்கோ ஜந்துக்கள்லாம்.
எங்க ஊர்ல இப்படி, எங்க வீட்ல இப்படி நடந்து, அவிகளுக்குலாம் ஒரே பதில், உங்க வீட்ல நடந்தா எல்லா வீட்லயும் நடக்காது.
ஆமா ஆமா, எல்லா ஊர்லயும் நடக்காது. ஆமா, அப்ப வந்து வீட்டுக்குள்ள வந்து
அப்படி நடக்குமா இருக்கும். அதனால சொல்லுவாவளா இருக்கும், உங்க வீட்டே மாதிரி எல்லார் வீட்டும் இருக்காது அப்படின்னு நம்ம அதுக்கு சொல்ல விரும்புறோம்.
ஆமா, இப்போ வந்து நான் சாப்பிட்டேன், அதனால டப்புன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு அந்த கமெண்ட். நான் அதை வந்து பிளாக் பண்ணி அழிச்சு விட்டேன். ஏன்னா இந்த மாதிரி சைக்கோக்கள் வந்து நிறைய இருக்கு. அதை நம்ம திருத்தணும்னு நினைச்சோன்னா, நம்ம அது பதில் கொடுக்கணும்னா கொடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான். காலம் நமக்கு அதுக்கே நமக்கு வந்து நாட்கள் பத்தாது. அப்படிதானே சார்? இல்லை, அதுக்கு வந்து பதில் என்ன? இது வந்து என்னதான் சொன்னாலும் என்னோட மகள்.
அது ஒரு சாங்ல இருக்குல்ல, ஒரு மூவிலே, மகள்களை பெற்ற அப்பாக்கு தான் தெரியும்.
ஆமா, முத்தம் என்பது இல்ல, அதெல்லாம் வந்து அந்த அறிவு இல்லை.
காமத்தை சேர்ந்ததில்ல.
அந்த கமெண்ட் போட்ட இத்தனைக்கும் அது ஏதோ மாஷா அல்லாவா மாஷா அந்த அது சம்திங். இவங்கெல்லாம் வந்து கடவுளை கும்பிட்றதே வேஸ்ட்டு. இல்லை, அந்த அளவுக்கு நம்ம அந்த கடவுள் மேலே உண்மையான அந்த பக்தியோ அந்த நம்பிக்கையோ உள்ளவங்க வந்து இந்த மாதிரி அந்த பேரையும் வச்சிடுறாங்க, கடவுளுக்கு ஈடான பேரை. இப்போ அல்லா மாஷா அந்த சம்திங் வரும்போது நமக்கு அப்போ அந்த மதத்தையே அவங்க கேவலப்படுத்துற மாதிரி தானே இந்த மாதிரி கமெண்ட் போட்டு அவங்களே அவங்கள கேவலப்படுத்திக்கிறாங்க.
ஆமா.
ஆமா, இல்லை அந்த மாதிரி எல்லாரும் கிடையாது. இப்போ நம்மளே வந்து நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட வந்து நம்ம மபு மபு பார்த்துருக்கியா?
ஆமா.
ஆமா, இப்போ அவங்களாம் வந்து எவ்வளோ
அவங்க வந்து பேட் கமெண்ட் யாராச்சும் போட்டா அதுக்கு வந்து ரிப்ளை தான்
ரீப்ளை கொடுப்போம். இப்போ அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அவங்க சரி ரைட்டு, இந்த ஒரு ஜந்துக்காக நம்ம எல்லாரையும் போட்டு நம்ம இது பண்ண வேண்டாம். டன் சன் பாய் சொல்லி.
பாய்.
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 பாய்.